அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா சென்னை மடிப்பாக்கத்தில் அமைந்துள்ள மாமண்டர் மருது பாண்டியர் மாளிகையில் அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பில் பன்னிரண்டு மற்றும் பத்தாம் வகுப்பில் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் அதிக மதிப்பெண் பெற்ற இருநூற்று எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளை தலைவர் ஜி ராவணன் மற்றும் எஸ் ராஜரத்தினம் ஐஏஎஸ் ஓய்வு எஸ் வனிதா ஐ பி எஸ் ஓய்வு பி செந்தில்வேலன் ஐஆர்எஸ் உறுப்பினர் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர் மேலும் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை செயலாளர் எஸ் ஜி ரமேஷ்குமார் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க செயலாளர் லயன் ஏ சரவணன் அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை எஸ் அன்பழகன் அகம் கல்வி அறக்கட்டளை பொருளாளர் வி தயாநிதி அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை பொருளாளர் கே வில்வகுமார் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க பொருளாளர் எல்ஐசி கே கணேசன் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை அறங்காவலர் சேலம் எம் குமார் திருமதி எஸ் செல்வி சுப்பிரமணியன் செல்வி கே மோகனப்பிரியா கணேசன் உட்பட செயற்குழு உறுப்பினர்கள் நிர்வாகிகள் அறங்காவலர்கள் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர் நடைபெற்ற இந்த விழாவில் குரூப் போர் ஆர் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயங்கள் வழங்கி கௌரவித்தனர் அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையினை வழங்கினர் பின்னர் தலைவர் ஜி ராவணன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் இந்த சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டு அது முதல் சமூக குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையை ஆண்டுதோறும் வழங்கி வருகிறோம் அதன் மூலம் சமூக குழந்தைகள் கல்வி பயில உதவி செய்து வருகிறோம் இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு வருவாய் மற்றும் நன்கொடை மூலமாக வசூல் செய்து ரூபாய் பன்னிரண்டு லட்சம் அளவில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது அடுத்த ஆண்டு முதல் மாவட்டம் தோறும் சங்க நிர்வாகிகளை ஊக்குவித்து அவர்கள் மூலம் தமிழகம் முழுவதும் ஆயிரம் குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது நாங்கள் குழந்தைகளை தேர்ந்தெடுக்கும் முறை தாய் தந்தை இல்லாதவர்கள் அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்கள் மேலும் அவர்களின் மதிப்பெண் ஆகியவற்றை இணைத்து மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து கல்வி ஊக்கத்தொகை வழங்கி வருகிறோம் எங்கள் சமுதாயத்திற்கு சொந்தமாக செங்குன்றத்தில் உள்ள பத்து ஏக்கர் நிலத்தில் ரொபாட்டிக் பயிற்சி மையம் அமைக்கப்பட்டு அதன் மூலம் மாணவர்களுக்கு எதிர்காலத்திற்கு வழிவகை செய்ய முயற்சி செய்து வருகிறோம் நடைபெறும் இந்த விழாவில் நான்காயிரம் முதல் பத்தாயிரம் வரை கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றார் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அகமுடையார் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது இந்த ஆண்டு கூடுதலாக இருநூற்றி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது இவர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள் அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள் எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நிறுவப்பட்டது அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையின் சேர்த்தும் சுமார் பன்னிரெண்டு ரன் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது அதேபோல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை மீ பலப்படுத்தி ஒரு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம் அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல அத பல பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம் இன்று வந்திருக்கிறோம் வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள் ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸும் அதே போல் அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித் தொகை வழங்கப்பட்டு உள்ளது அதனால் இதில் மேற்கொண்டு ஆண்டுகளில் அவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பற்றி கல்வியில் மேம்பட வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க